அடிப்படை விகித சம தேற்றம் அல்லது தேல்ஸ் தேற்றம், இதை நம்ம எப்படி விளக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஒரு நேர்கோடு ஒரு முக்கோணத்தின் ஒரு பக்கத்திற்கு இணையாகவும் மற்ற இரண்டு பக்கங்களை வெட்டுமாறும் வரையப்பட்டால் அக்கோடு அவ்விரு பக்கங்களை சம விகிதத்தில் பிரிக்கும். இதுதான் தேல்ஸ் தேற்றம். அதாவது ஏபிசி என்ற முக்கோணத்தை டிஇ என்ற ஒரு நேர்கோடு வெட்டுது. அந்த டிஇ என்ற கோடை நம்ம எல் அப்படின்னு எடுத்துக்கலாம். இதுல கொடுக்கப்பட்டுள்ளவை முக்கோணம் ஏபிசியில் பிசிக்கு இணையாக உள்ள எல் என்ற நேர்கோடு ஏபிஐ டியிலும் ஏசிஐ இயிலும் வெட்டுகிறது. நிரூபிக்க நாம இப்ப இதுல என்ன நிரூபிக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா A D by D B is equal to A E by E C. அதாவது முக்கோணம் ஏபிசியில டிஇ என்ற கோட்டு துண்டானது A D by D B A E by E C என்ற விகிதத்தில் இருக்கு அப்படின்னு நிரூபிக்க போறோம். இதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அமைப்பு பிஇ கமா சிடி அதை சேர்க்கிறோம். பிஇயையும் சிடியையும் சேர்க்கிறோம். அடுத்து இதுல E F is perpendicular to A B, அதாவது இஎஃப் ஆனது ஏபிக்கு செங்குத்தாகவும் அதே மாதிரி டிஜி ஆனது சிஏக்கு செங்குத்தாகவும் இருக்கிற மாதிரி வரைஞ்சுக்கிறோம். அதாவது E F is perpendicular to A B and D G is perpendicular to C A. நிரூபணம் E F is perpendicular to A B, எனவே முக்கோணங்கள் ஏடியின் மற்றும் டிபிஇ ஆகியவைகளுக்கு இஎஃப் ஒரு குத்துயரமா அமையுது. இப்போ முக்கோணம் ஏடியினுடைய பரப்பை பார்க்கலாம். இப்போ அந்த கலர் கலர் ஷேட் ஆயிருக்கு இல்லைங்களா, முக்கோணம் ஏடிஇ ரோஸ் கலர்ல இருக்கிற அந்த முக்கோணமான ஏடியினுடைய பரப்பை நாம இப்ப பார்க்க போறோம். முக்கோணத்தினுடைய பரப்பு நமக்கு எல்லாருக்குமே தெரியும், அரை இன்ட்டு அடிப்பக்கம் இன்ட்டு உயரம். இதுல ஒன்னு பை ரெண்டு அதை அப்படியே போட்டுக்கிறோம். அந்த ஏடிஇ முக்கோணத்தினுடைய அடிப்பக்கம் பார்த்தீங்கன்னா ஏடியா இருக்கு. அப்போ அடிப்பக்கம்ன்ற இடத்துல ஏடி போட்டுக்கிறோம். அண்ட் உயரம் இதுல அந்த செங்குத்தா இருக்கக்கூடிய இஎஃப்ன்றது அதனுடைய குத்துயரமா இருக்கு. அதனால உயரம் என்ற இடத்துல இஎஃப்னு போட்டுக்கிறோம். அடுத்தது அதே மாதிரி முக்கோணம் டிபிஇனுடைய பரப்பை பார்க்கிறோம். அதே தான் நம்ம ஏடியினுடைய முக்கோணத்துக்கு என்ன ஃபார்முலா போட்டோமோ அதே தான் இங்கேயும் போட போறோம். அப்போ ஒன்று பை ரெண்டு இன்ட்டு அடிப்பக்கம் இன்ட்டு உயரம். அதாவது முக்கோணம் டிபியினுடைய அடிப்பக்கம் என்னவா இருக்குன்னா டிபி, அண்ட் அதனுடைய குத்துயரம் என்னவா இருக்குன்னா அதே இஎஃப் தான். ஏடியினுடைய குத்துயரம் தான் இதுக்கும் குத்துயரமா அமையுது. இப்போ முக்கோணம் ஏடியினுடைய பரப்பு பை முக்கோணம் டிபியினுடைய பரப்பு.
முக்கோணம் ஏடியினுடைய பரப்பான ஒன்று பை ரெண்டு பெருக்கல் ஏடி பெருக்கல் இஎஃப் பை முக்கோணம் டிபியினுடைய பரப்பான ஒன்று பை ரெண்டு பெருக்கல் டிபி பெருக்கல் இஎஃப் is equal to, இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா மேல இருக்கக்கூடிய முக்கோணம் ஏடியினுடைய பரப்புல இருக்க இஎஃப்ஐயும் கீழே இருக்கக்கூடிய டிபியினுடைய பரப்புல இருக்க இஎஃப்ஐயும் கேன்சல் பண்றோம். அதே மாதிரி ஒன்று பை ரெண்டு ஒன்று பை ரெண்டு இரண்டத்தையும் கேன்சல் பண்றோம். அப்போ நமக்கு கிடைக்கிறது பார்த்தீங்கன்னா ஏடி பை டிபி. இதை நாம ஒன்றாவது கூற்று அப்படின்னு எடுத்துக்கிறோம். இதே மாதிரி முக்கோணம் ஏடியினுடைய பரப்பு பை முக்கோணம் டிசியினுடைய பரப்பு is equal to ஒன்று பை ரெண்டு பெருக்கல் ஏஇ பெருக்கல் டிஜி பை ஒன்று பை ரெண்டு பெருக்கல் இசி பெருக்கல் டிஜி. இப்போ நம்ம டிஜி டிஜி இரண்டையும் கேன்சல் பண்ணிடுறோம். ஒன்று பை ரெண்டு ஒன்று பை ரெண்டு ரெண்டையும் கேன்சல் பண்ணிடுறோம். இப்போ நம்மளுக்கு கிடைக்கிறது ஏஇ பை இசி. இதை இரண்டாவது கூற்று அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஆனா முக்கோணம் டிபிஇ கமா முக்கோணம் டிசிஇ என்பன டிஇ என்ற ஒரே அடிப்பக்கத்தை கொண்டும் பிசி மற்றும் டிஇ ஆகிய இணை நேர்கோடுகளுக்கு இடையிலும் அமைஞ்சிருக்கு. அப்படின்னா முக்கோணம் டிபியின் பரப்பளவு is equal to முக்கோணம் டிசியின் பரப்பளவாகும். அதாவது டிபியினுடைய பரப்பும் டிசியினுடைய பரப்பும் சமமா இருக்கும். இதை நம்ம மூன்றாவது கூற்றா எடுத்துக்கிறோம். இப்போ மேல குறிப்பிட்டிருக்கிற ஒன்று இரண்டு மூன்று இந்த மூன்று கூற்றுகளிலிருந்து நாம என்ன நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா A D by D B is equal to A E by E C. இவ்வாறு இந்த தேற்றம் நிரூபிக்கப்படுது.